பிரைஸ்தலர். திருப்பாடல்கள் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை மூணு. அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் மரத்துக்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பாவை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கூட பாதம் அமர்ந்து செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் அழைத்தீர், அதற்காக நன்றி அப்பா. தாழ்த்தப்பட்டவரை தூக்கி விடுகிறவரே உமக்கு நன்றி அப்பா. உம் காயங்களால் குணமாக்கியவரே உமக்கு நன்றி ஐயா. வார்த்தையால் குணமாக்கியவரே உமக்கு நன்றி ஐயா. எல்லா அச்சத்தினின்று விடுவித்தவரே உமக்கு நன்றி ஐயா. அனைவரையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு நன்றி ஐயா. இன்னல்களிலிருந்து தப்புவிப்பவரே உமக்கு நன்றி ஐயா. நான் அனைத்தையும் புதியதாக்குவேன் என்று உரைத்தவரே உமக்கு நன்றி ஐயா. விசுவாசம் கண்டு நோய்களை குணமாக்குகிறவரே உமக்கு நன்றி ஐயா. பிணியாளரை குணமாக்குகிறவரே உமக்கு நன்றி ஐயா. தம் உடலில் எம் பாவங்களை சுமத்தாதவரே உமக்கு நன்றி ஐயா. உம் காயங்களால் நாங்கள் குணமடைந்தோமே, அதற்காக உமக்கு நன்றி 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 செலுத்துகிற ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த கொடுத்த வார்த்தைகள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனேப்பா, நற்பேறு பெற்ற பிள்ளைகள் நீரோடை அருகில் நடப்பட்ட மரங்களை போல தான் இருப்பாங்களாம். பத்து நூறு ஆயிரம் மடங்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் நீ மாற்ற வல்லவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே அப்பா, நாளில் கூட ஏற்ற காலத்தில் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுன்னு சொல்லுங்க. நாங்கள் செய்கிறதுல வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, ஏற்ற காலத்தில் நாங்கள் பிறருக்காக செபிக்கவும், பிறருக்காக நாங்கள் துதிக்கவும் ஆண்டவரே, அவர்களுடைய தேவைகளுக்காக விண்ணப்பங்களுக்காக நாங்கள் உம்மிடத்துல முறையிடுவதற்காகவே உலகத்தில் எங்களை படைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செய்கிற எல்லா விதமான காரியத்திலும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர நீர் மட்டும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறீரப்பா. அதற்காக நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரே அப்பா, அந்த திருச்சபை தலைவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், சகோதர சகோதரிகள், நற்செய்தி பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆம் தகப்பனே, அவர்கள் தமக்கு கொடுத்த அப்பா அழைப்பை அப்பா நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள நீங்கள் அவர்களோடு உடனிருந்து தூய ஆவியை கொடுத்து வழிநடத்துங்க ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்கு துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு அப்பா, பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, சாத்தானின் சூழ்ச்சிகள் உண்டு ஆண்டவரே. அவர்களையும் அவன் வஞ்சிப்பானப்பா. சோதனைக்கு உட்படாதுக்க விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, நீ நாற்பது நாள் அப்பா ஒரு நோன்பு இருந்து நீ வரும்போது உமக்கே சோதனை ஆண்டவரே. அப்பா, இயேசு கிறிஸ்துவாகிய உமக்கே சாத்தான் எத்தனை சோதனைகள் செய்தான் அப்பா. பாவிகளாகிய நாங்கள் பாவம் செய்யாத உமக்கே அவ்வளவு பாடுகள் என்றால், பச்சை மரத்துக்கே அந்த பாடுகள் என்றால், பட்ட மரமாகிய எங்களுக்கு எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் அப்பா. அப்பா அதுலேருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரும் இறை வார்த்தையை அறிவிக்கும் போது ஆண்டவரே அவர்களோடு நீங்கள் இருங்கப்பா. தூய ஆவியின் வல்லமை கொடுத்து அவர்கள் பேசுகின்ற போது இறை வார்த்தை ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் வெளியில் வரணும்ப்பா. ஒவ்வொரு உள்ளத்திலையும் ஊடுருவி பாயணும் ஆண்டவரே. அப்பா அவர்கள் செல்கிற இடத்துலலாம் போக்கை வார்த்தை நீ சீடர்களை அனுப்பினீங்கப்பா. அப்பா கைத்தடியோ பையோ எதுவுமே இல் இல்லாமல் நீங்கள் எடுத்து போங்க. போகிற இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல இறை வார்த்தை சொல்லுங்கள். ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆசீர்வாதத்தை கொடுங்க, இல்லைன்னா கால்கள் இருக்க தூசியை உதறிவிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா இவர்கள் நற்செய்தியை அறிவிக்கும் போது ஒவ்வொருவரும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபை வல்லமை கொடுங்கப்பா. போகிற இடத்துல வர இடத்துல அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுங்கப்பா. அந்த திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய ஆசீர்வாதத்தை அந்த திருச்சபை தலைவர்களுக்கும் எங்களுக்கும் கொடுத்துருக்கிறீங்கப்பா. அப்பா அந்த அழைப்புக்கு ஏற்றபடி ஒவ்வொருவரும் வாழ வளர நீங்கள் கிருபை தர வேண்டுமா கெஞ்சி கொண்டாடுகிறோம். எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.